என் செல்ல குழந்தையே, சுபமங்கள செய்தியோடு இந்த வராகி இன்று உன்னை காண வந்திருக்கின்றேன். இந்த வராகி என்னை நம்புவது உண்மை என்றால் நிச்சயமாக இந்த வார்த்தைகளை என் பிள்ளை நீ கேட்காமல் எங்கும் செல்ல மாட்டாய். உன் தாயின் அன்பு அரவணைப்பும் உன்னை எந்த இடத்தில் வைத்திருக்கிறது, எந்த நிலையில் உன்னை வைத்து பார்க்கிறது என்பது நீ நன்கு அறிந்த விஷயம் அல்லவா? இனிமேல் ஒரு காலமும் இதையெல்லாம் யோசித்து என் பிள்ளை நீ கலங்கிட வேண்டாம். உன்னை தேடும் இந்த வராகியின் அன்பு என்றும் உனக்கே உனக்கே சொந்தமானது என்பதனை நீ மறக்கக்கூடாது. உனக்கான நல்ல விஷயங்களை நான் நடத்தி கொடுக்க வருகின்ற இந்த காலம் என் பிள்ளை எந்த ஒரு தருணத்தையும் நீ தொலைத்து விடக்கூடாது. உனக்காகவே நான் உன்னை தொடர்வதும் உன்னை தேடி வருவதும் இந்த வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய அதிசயத்தை உனக்கு நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. உனக்கான நல்ல விஷயங்களை இது உருவாக்கி தரும் நேரம். நீ பட்ட ஒவ்வொரு கஷ்டங்களுக்கும் நல்ல பதிலை உனக்கு கொடுக்க வேண்டிய நேரம் இது என்பதனை நீ மறந்து விடாதே. நான் சொல்லக்கூடிய ஒவ்வொரு சொல்லிலும் இந்த வாழ்க்கை உனக்கு அழகாக மாறும். உனக்கான சுபமங்கள செய்தி கொண்டு உன் தாயானவள் நான் உன் முன்னால் நிற்கிறேன் என்றால் நிச்சயமாக இதனை நீ முழுக்க முழுக்க சரியாக கவனிக்க வேண்டும் அல்லவா? என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை எல்லாமும் தாண்டி நடக்கும் விஷயங்களை என் பிள்ளை நீ தெளிவுபட உணர்ந்து கொள்ள வேண்டும் அல்லவா? உன்னை நான் ஆட்டி படைக்கும் நேரங்கள் வந்துவிட்டது. அதாவது இத்தனை காலமும் கிளி பிள்ளைக்கு சொன்னார் போல என் பிள்ளைக்கு இதை செய் அதை செய் என்று நான் சொல்லி பார்த்து விட்டேன். ஆனாலும் என் பிள்ளை ஒவ்வொருவருக்கும் இரக்கப்பட்டு கொண்டும் ஒவ்வொருவருக்கும் நல்லதை செய்கிறேன் என்று சொல்லிக் கொண்டும் நீ எப்பொழுதும் சில விஷயங்களை தவறாகத்தான் முடித்து வைக்கிறாய். இனிமேல் என்னுடைய ஆட்டம் உன் வாழ்க்கையில் ஆரம்பிக்கும். நீ முடியாது என்று சொன்னாலும் நான் முடித்து வைப்பேன். உனக்கு என்ன நடக்க வேண்டும் என்று நான் யோசிக்கிறேனோ அதை நிச்சயமாக நான் உன் வாழ்க்கை என்று நிச்சயமாக முடித்து கொடுப்பேன் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நடந்து முடிந்த விஷயங்களுக்காகவெல்லாம் நீ வருந்தியது எல்லாமும் போதும். இனி உனக்கு நடக்கும் நல்ல விஷயங்களை நீ கண்கூடாக கண்டு கொள்வாய் என்பதனை மறந்து விடாதே. நான் இருக்கும் பொழுது உனக்கு எல்லாவற்றிலும் தெளிவான ஒரு புரிதலை நான் நிச்சயமாக உருவாக்கி கொடுக்க வருகிறேன் அல்லவா? இத்தனை காலமும் என் பிள்ளை தொலைத்து விட்டு நீ ஏங்கி நின்றது எல்லாமும் போதும்.
இனி உனக்கே உனக்கென்று நான் சொல்லக்கூடிய இந்த விஷயங்கள் அத்தனையிலும் என் பிள்ளை நீ நிச்சயமான ஒரு மகிழ்ச்சியை நிறைவாக பெற்று விடுவாய் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. சந்தோஷத்தை நான் உனக்கென்று தேடி கொடுக்க வருகிறேன். மகிழ்ச்சி என்ற ஒன்றை நான் உன் வசமாக்கி தர வருகின்றேன். நீ எந்த இடத்தில் எல்லாம் இந்த வாழ்க்கையை விட்டாயோ அதையெல்லாமும் நான் உனக்கென்று மீட்டு கொடுக்க நினைக்கின்றேன். இப்படியாக ஒவ்வொரு விஷயங்களையும் ஒவ்வொரு சூழ்நிலைகளையும் நான் உன் வசமாக்கி கொடுக்க துணிந்து விட்ட இந்த காலம் இனி எதையும் என் பிள்ளை நீ விட்டுவிடக் கூடாதல்லவா? எந்த நேரத்தையும் என் பிள்ளை நீ உனதில்லை என்று நினைத்துவிடக் கூடாது. அதனால்தான் உன் தாயானவள் மீண்டும் மீண்டும் உன் முன்னால் வந்து நின்று உனக்கான ஒவ்வொரு விஷயங்களையும் எடுத்துச் சொல்ல வேண்டிய அவசியம் எனக்கு வருகிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கும் காலங்களில் நீ எதையெல்லாமும் இனி பெற முடியுமோ அதையெல்லாமும் சரியாக பெற்றுக்கொள். உன்னை தேடி நான் சொல்லும் எல்லா விஷயங்களும் உனக்கு பல நன்மைகளை இனிமேல் கொடுக்கும் என்பதனையும் நீ புரிந்து கொள். சூழ்நிலைகள் பல இருக்கத்தான் செய்யும். பிரச்சனைகள் ஆயிரம் உன்னை தொடரத்தான் செய்யும். இதையெல்லாமும் கண்டுகொள்ளாமல் நீ முன்னேற வேண்டும். இதையெல்லாமும் என் பிள்ளை என்னவென்று யோசித்து யோசித்து உன்னுடைய ஒவ்வொரு நம்பிக்கையையும் நீ விட்டு விடுவதை விட உனக்கு நடக்கும் நல்ல விஷயங்களை நீ சரியாக புரிந்து கொண்டு அதற்கு தகுந்தாற் போல நீ வாழ வேண்டும் என்பதனை மறக்காதே. யாரும் உனக்கு நல்லதை செய்யவும் நீ சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்றோ பிறக்கவில்லை. அவரவர்களுக்கு என்ன தேவையோ அதை பெறுவதற்காகத்தான் இங்கு எல்லோரும் பிறந்திருக்கிறார்கள். அப்படி இருக்கும் பொழுது உன்னை தொடரும் இந்த விஷயங்களை நீ மட்டும் ஏன் உனக்கு நல்லது நடக்கும் என்று நம்புகிறாய்? நீ நினைத்தால் மட்டுமே உனக்கு நல்லது நடக்கும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். நீ நினைத்தால் மட்டுமே எதையும் உன் வசமாக்க முடியும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, இன்று மகா சிவராத்திரியினுடைய இரவு பொழுது. இந்த நேரத்தில் நான் பேசுவதை கேட்டாலும் சரி, அல்லது நாளைய விடியல் பொழுதில் என் வார்த்தைகள் உன் செவி வந்து தொட்டாலும் சரி, உனக்கு நடக்கக்கூடிய உண்மையை நான் உனக்கு சொல்ல வேண்டி வந்திருக்கின்றேன். உன்னை சுற்றி நடக்கும் ஒரு அதிசயத்தை உனக்கு நான் எடுத்துச் சொல்லிவிட இப்பொழுது உன் முன்னால் வந்திருக்கின்றேன். இவை ஒவ்வொன்றும் உனக்கு என்ன கொடுக்க போகிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் இது. உனக்காக இந்த வாழ்க்கையில் நான் நடத்தி இருக்கின்ற பல விஷயங்களை எல்லாமும் தாண்டி இப்பொழுது உனக்கு நடக்கக்கூடிய இந்த விஷயம் இந்த வாழ்க்கையில் உனக்கான சுபமங்க நிகழ்வுகளை எல்லாமும் உனக்கு நடத்தி கொடுக்க வருகிறது என்பதனை நீ மறக்கக்கூடாது.
நல்ல விஷயங்களையும் நல்ல சூழ்நிலைகளையும் உனக்கு நான் சொல்லிக் கொடுக்க வருகிறேன். இதுதான் உண்மை. இனி உனக்கு என்ன நடப்பதாக இருந்தாலும் இதையெல்லாமும் யோசித்து கொண்டு என் பிள்ளை இனி எந்த இடத்திலும் மனம் பதறாதே. வராகி சொல்வது போல உனக்கு அத்தனையிலும் நீ விரும்புகின்ற விஷயங்கள் அடுத்தடுத்து உனக்கு நடந்தே தீரும் என்பதுதான் உண்மை. நீ நினைத்திராத அளவிற்கு இந்த வாழ்க்கையில் உன்னை பல வெற்றிகளும் இனி தேடி வரும். என் தங்கமே, நம்மை காயப்படுத்தவும் கண்ணீர் சிந்த வைக்கவும் பல முயற்சிகள் நடக்கலாம். ஆனால் அந்த இடத்தில் எல்லாம் உன்னுடைய மன நிம்மதியை நீ ஒருபொழுதும் விட்டுவிடக்கூடாது. அந்த இடத்தில் எல்லாம் என் பிள்ளை ஒருபொழுதும் உன்னுடைய தேவைகளை எல்லாமும் நீ விட்டுவிடக்கூடாது. நடக்கும் விஷயங்கள் நல்லதை உருவாக்கி தரும் என்பதனை நீ புரிந்து கொண்டு உன்னை தேடி வரும் இந்த நாட்கள் இனி உனக்கு இந்த வாழ்க்கையை முழுமையாக என்னவென்று சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டு வாழ்ந்து விட்டாலே அது போதும். காயங்களை கொடுத்த இந்த வாழ்க்கை இனிமேல் உனக்கு பல நல்ல விஷயங்களையும் நடத்தி தரும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். எதையுமே இனிமேலும் எதிர்பார்த்து நின்று கொண்டிருக்காதே. யாரும் நமக்கு நல்லது செய்வார்கள் என்று ஒருபோதும் நீ எதிர்பார்க்காதே. உனக்கு என்ன நடக்க வேண்டும் என்று இருக்கிறதோ அதை நான் உனக்கு நடத்தி கொடுப்பேன் என்பதனை நீ புரிந்து கொள். இந்த தாயின் அரவணைப்போடு சுபமங்கள நிகழ்வு ஒன்று உன் வாழ்க்கையில் நடக்கப் போகிறது என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். நான் சொல்லச் சொல்ல இனி எல்லாமுமாக இந்த வாழ்க்கையில் உனக்கு பல நல்ல மாற்றங்களும் நல்ல திருப்பங்களும் நடக்கப் போகிறது என்பதனை நீ புரிந்து கொண்டாலே அது போதும். நாம் ஆசைப்படுவது போல எல்லா விஷயங்களும் நமக்கு கிடைக்க வேண்டும் என்பது உன் கனவாக இருக்கிறதல்லவா? அந்த கனவை நடத்தி கொடுக்க நான் வந்திருக்கிறேன். அந்த கனவை நனவாக்க உன் அம்மா நான் துணிந்திருக்கிறேன் என்பதனை நீ மறக்காது. இத்தனை நாளும் என் பிள்ளை சந்தித்த ஒவ்வொரு விஷயங்களும் ஏதாவது ஒரு வகையில் என் பிள்ளையினுடைய மனதில் இருக்கின்ற குழப்பத்தை தீர்த்திருக்கிறது. ஏதாவது ஒரு வகையில் உனக்கு நல்லதை இந்த வாழ்க்கை சரியாக எடுத்துச் சொல்லி இருக்கிறது என்பதனை நீ மறக்காதே. நீ மேலும் மேலும் நீ விரும்பியதை எல்லாமும் பெற வேண்டிய காலகட்டம் உனக்கு வந்துவிட்டது. உனக்கான தேவைகள் ஒவ்வொன்றையும் நீ உணர்ந்து விடும் காலகட்டம் உனக்கு வந்துவிட்டது. அடுத்தது நமக்கு என்ன தேவை என்பதனை நீ உணர்ந்தும் கொண்டாய். இப்படிப்பட்ட சூழ்நிலையில்தான் உன் தாயின் அரவணைப்பும் உனக்கு கிடைத்திருக்கிறது.
இவை ஒவ்வொன்றையும் என் பிள்ளை நீ தெரிந்து புரிந்து கொண்டு பெருமகிழ்ச்சி கொண்டு வாழக்கூடிய இந்த நேரங்களை எல்லாமும் நீ விட்டுவிடாது நீ உனக்கான ஒவ்வொன்றிலும் அடியெடுத்து வைக்க வேண்டும். நாம் மகிழ்ச்சியோடு எதையும் செய்ய நினைத்து விட்டோமானால் இந்த வாழ்க்கை நமக்கு எந்த சூழ்நிலையிலும் துன்பங்களை கொடுக்காது. மனநிறைவோடு எதையும் நாம் பெற துணிந்து விட்டோமானால் இந்த வாழ்க்கையில் பயம் என்ற ஒரு வார்த்தைக்கே இடம் இருக்காது. உனக்காக நான் உன்னை தேடி வரும் இந்த காலம் இனி முழுக்க உனக்கு நல்லதை உருவாக்கும் என்பதனை நீ மறக்காதே. இந்த வராகி துணையிருந்து உனக்கு நடத்துவது எல்லாவற்றிலும் இனி நிச்சயமாக உனக்கான மகிழ்ச்சியும் கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. காரணத்தோடுதான் இங்கு ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு நடக்கிறது என்பது உண்மை. அதுபோல உன்னை சுற்றி தெய்வங்கள் வருவதும் உண்மை. நீ எதிர்பார்த்ததை விட உனக்கு மேலும் மேலும் பல ஆச்சரியங்கள் நடக்கப் போகிறது என்பதும் உண்மை. என் பிள்ளை, கடந்து வந்த விஷயங்களை எல்லாமும் எண்ணி இனி கலங்காதே. உனக்கு நடப்பது எல்லாமும் நன்மைக்குத்தான் என்பதனை நீ புரிந்து கொள்ள தயாராக இரு. உன்னை தேடி வரும் விஷயங்களில் இனி உனக்கு வேண்டிய ஒவ்வொன்றையும் நீ சரியாக பெற்றிட முடியும் என்பதனை நம்பு. அம்மா சொன்னது போல சுபமங்கல நிகழ்வு ஒன்று இந்த வாழ்க்கையில் நடந்துவிட்டால் போதும் என்று நீ யோசிக்கிறாய் அல்லவா? அந்த நிகழ்வுகளை எல்லாமும் நான் உனக்கே உனக்கென்று சரியாக சொல்லிக் கொடுக்க எண்ணிவிட்டேன். உனக்கான நேரங்களை நான் சரியாக உனக்கு புரிய வைக்க முடிவு செய்து விட்டேன். இனி அத்தனையிலும் என் பிள்ளை பெற துடிக்கின்ற விஷயங்களை முழுக்க முழுக்க நீ தெரிந்து கொள்ள வேண்டும். ஆசைப்பட்டது உன் கைவசமாகும் காலமும் கைகூடி வந்து விட்டது என்பதனை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையை, சந்தோஷமாக இந்த வாழ்க்கையில் மேலும் பல விஷயங்கள் உனக்கு நடக்க வேண்டிய காலம் வந்துவிட்டது. இனி உனக்காக நான் சொல்லித்தரும் இந்த விஷயங்களை நீ முழுக்க முழுக்க என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும் என்பதனையும் புரிந்து கொள். உனக்கு எல்லாம் தெரியும். உன் வாழ்க்கையை எப்படி வாழ வேண்டும் என்பதும் உனக்கு தெரியும். நான் சொல்லிக் கொடுத்துதான் இதை நீ புரிந்து கொள்ள வேண்டும் என்ற அவசியம் ஒரு பொழுதும் இல்லை. ஆனால் இதை ஒவ்வொன்றையும் நீ தெரிந்து கொள்ளும் காலம் உனக்கு நெருங்கி வந்து விட்டது என்பதனை நீ புரிந்து கொள். வராகி உன்னை நெருங்க நெருங்க உன் வாழ்க்கையிலும் உனக்கு பல நல்ல விஷயங்கள் நடக்கும் என்பதனை நீ மறக்காதே. அம்மா உன்னை நெருங்கி வந்து உன்னிடம் நல்ல விஷயங்களை பேச தொடங்கிவிட்டேன். அதனால் நீயும் சரியாக ஒவ்வொன்றையும் என்னவென்று புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கையையும் சந்தோஷமாக வாழத் தொடங்கிவிடு. என்னவென்றும் ஏதுவென்றும் உனக்கு எப்பொழுதும் நல்வழியை காண்பித்து கொடுக்க உன் தாயானவள் நான் இருக்கும் பொழுது என் பிள்ளை எந்த சூழ்நிலையையும் நீ தொலைத்து விடாதே என்பதனை நீ உணர வேண்டும். உனக்கான நேரங்கள் இனி முழுக்க முழுக்க உன்னை வாழச் சொல்லும் என்பதனை நீ புரிந்து கொள். உனக்கான தருணங்களை நீ எப்பொழுதும் என்னவென்று கவனமாக புரிந்து கொள். நடந்து முடிந்தது எல்லாமும் உனக்கு நல்லபடியான விஷயங்களை எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ தெரிந்து கொள். இந்த வராகி எண்ணியது போல உனக்கு ஒவ்வொரு எண்ணங்களும் தெளிவாகவே நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அடுத்து நடக்கும் விஷயங்களுக்கு நிச்சயமாக உன்னை நீ தயார்படுத்திக் கொள்வாய். இனி இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்க போகிறது என்பதனையும் என் பிள்ளை கட்டாயமாக நீ உணர்ந்திடுவாய். நாம் நினைத்தால் நமக்கு நடப்பது எல்லாமும் நல்லதற்குத்தான் என்பதனை நிச்சயமாக நம்மால் புரிந்து கொள்ள முடியும். நாம் இருக்கும் காலங்களில் இனி நமக்கான தேவைகள் எல்லாமும் சரியாகவே நடக்கும் என்பதனை நிச்சயமாக உன்னால் தெளிவாக புரிந்து கொள்ள முடியும். எந்த நிலையிலும் எதையும் என் பிள்ளை இனிமேல் நீ தொலைக்க கூடாது. எப்பேற்பட்ட விஷயங்களையும் எண்ணிக்கொண்டு என் பிள்ளை இனிமேல் நீ மனம் கலங்கக்கூடாது. உனக்கு என்ன நடக்க காத்திருக்கிறது என்பதனை நான் எப்பொழுதுமே உனக்கு ஒன்றன் பின் ஒன்றாக சொல்லி தந்து கொண்டே இருப்பேன். இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்களை எல்லாமும் நான் முழுக்க முழுக்க உனக்கு ஒவ்வொரு நிலையிலும் தெளிவுபடுத்தி கொண்டே இருப்பேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஆசைப்பட்டோம் நடக்கவில்லை என்று நினைத்து கலங்காதே. நீ நினைத்தது ஒவ்வொன்றும் இனி இந்த வாழ்க்கையை உனக்கென நல்லபடியாக கொடுக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. தேவையில்லாத விஷயங்கள் எல்லாமும் உன்னை விட்டு விலகி உனக்கு நல்லது நடக்க நான் எப்பொழுதும் உன்னோடு துணை இருக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். உன்னை ஆட்டி படைக்கும் இந்த மனிதர்கள் எல்லோருமே இனி உன்னை சுற்றி வரும் தீமைகளிலிருந்து விலக்கி உனக்கு நல்லதை நடத்த வருவார்கள் என்பதனை நீ மறக்காதே. உனக்கு காலத்தின் கட்டாயம் சில விஷயங்கள் நடக்க வேண்டும் என்ற ஒரு நியதி இருக்கும் பொழுது அது நிச்சயமாக உனக்கு நடந்தே தீரும் என்பதனையும் நீ மறந்து விடாதே. பல நேரங்கள் நமக்கு இந்த வாழ்க்கை என்ன கொடுத்தது என்றே நமக்கு புரியாமல் போகலாம். ஆனால் இப்பொழுது ஒவ்வொன்றையும் நீ புரிந்து கொள்ள ஆரம்பித்து விட்டாயல்லவா? ஒவ்வொன்றையும் நீ தெரிந்து கொள்ள தொடங்கி விட்டாயல்லவா? இனிமேல் எதற்காகவும் என் பிள்ளை நீ பதறக்கூடாது. எந்த இடத்திலும் என் பிள்ளை நீ கலங்கிவிடக்கூடாது. ஆச்சரியங்களை எல்லாமும் நான் முன்னின்று கொடுக்கும் இந்த காலம் இனி எந்த இடத்திலும் உன் நம்பிக்கையை நீ விட்டுவிடக்கூடாது என்பதனை முதலில் புரிந்து கொள். வராகி என்ற தெய்வத்தினுடைய அன்பினால் எதையும் உன்னால் பெற முடியும் என்பதனை நீ உணர்ந்திருப்பது உண்மை அல்லவா? இனி உன்னோடு நான் உனக்கு துணை வரக்கூடிய இந்த நேரங்களை நீ முழுக்க முழுக்க என்னவென்று தெளிவாக புரிந்து கொள். தேடி வருவது எல்லாமும் நம்மை நல்வழிப்படுத்தும் விஷயங்கள்தான். சுபமங்கள நிகழ்வுகள் எல்லாமும் உனக்கு ஒன்றன் பின் ஒன்றாக இனி நடக்க தொடங்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் உனக்காக எதையெல்லாமும் தெளிவுபடுத்தி கொடுக்க நினைக்கிறேனோ அதை எல்லாமுமே என் பிள்ளை இனிமேல் நீ மனநிறைவோடு பெற்றுக்கொண்டால் அது போதும். ஆச்சரியங்களை நீ கடந்து வருவாய். அதிர்ஷ்டத்தை நிச்சயமாக பொறுமையோடு பெற்றுக்கொள்வாய். எதற்கும் என் பிள்ளை உன்னுடைய மனதை நீ தயாராக வைத்திருப்பாய். நல்லது நடந்தாலும் கெட்டது நடந்தாலும் உன்னால் முடியும், எதையும் தாங்கிக் கொண்டு வாழ முடியும் என்பதனை நீ எந்த சூழ்நிலையிலும் நம்புவாய். அது போதும். இந்த வாழ்க்கையின் மீது உனக்கிருக்கின்ற இந்த நம்பிக்கை மட்டும்தான் இந்த தாயினுடைய அருமையை இனியும் உனக்கு நிச்சயமாக சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. மீண்டும் மீண்டும் நான் இந்த வாழ்க்கையில் இருப்பதை உனக்கு நிச்சயமாக எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறக்காதே. காரணங்களை நான் உனக்கு சொல்லிவிட தயாராக இருக்கின்றேன். எல்லாவற்றையும் உணர்ந்து கொண்டு நீ வாழ்ந்துவிட தயாராகிவிடு. முடியாதது என்று இங்கு எதுவுமே கிடையாது. நடக்காதது என்று இங்கு எதுவுமே கிடையாது. அதனால் உன்னை தேடி வரும் ஒவ்வொன்றிலும் நீ முழுக்க முழுக்க முழு தெளிவோடு இருந்து கொண்டே இரு. இந்த சந்தர்ப்பமும் இந்த சூழ்நிலையும் இனி உன்னை நிச்சயமாக நல்லபடியாக வாழச் சொல்லும் என்பதனை நீ தெரிந்து கொண்டாலே அது போதுமல்லவா? நான் இருக்கும் காலம் உனக்கு இனிமேலும் ஒவ்வொரு உண்மைகளையும் உருவாக்கி கொடுக்கும் என்பதனை நீ கண்கூடாக கண்டு கொள்வாய். உன்னை தேடி வரும் விஷயங்களிலிருந்து இந்த வாழ்க்கையை என் பிள்ளை நிச்சயமாக நீ என்னவென்று புரிந்து கொள்வாய் என்பதனை மறக்காதே. அதிர்ஷ்டம் வரும் காலம் இனிமேலும் என் பிள்ளை நீ எதையும் தொலைக்காமல் வாழ்ந்து விடத்தான் வேண்டும். ஒன்றன் பின் ஒன்றாக பல சூழ்ச்சிகளும் பல சூழ்நிலைகளும் பல கஷ்டங்களும் பல காயங்களும் என்று அடுக்கிக் கொண்டே செல்லக்கூடிய அளவில்தான் உனக்கு வேதனைகள் வந்திருக்கிறது. நான் இல்லை என்று ஒரு நாளும் இதனை மறுக்கவில்லை. இல்லை என்று ஒருபோதும் உன் அம்மா நான் சொல்லிவிடவில்லை. இனி எல்லாவற்றிற்கும் இதுவே முடிவு என்று நீ நினைக்கக்கூடாது என்பதனை நான் தெளிவாகச் சொல்கின்றேன். இதை தாண்டி உனக்கு ஒரு நல்லது நடக்கும் என்பதனை நீ உணர வேண்டும் என்றும் நான் மீண்டும் மீண்டும் உன்னிடம் சொல்லிக் கொண்டிருக்கிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே.
நம்பிக்கையோடு இருந்தால் என்றுமே இந்த வாழ்க்கை உன் வசமாக மாறும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். நல்ல நேரத்தை என் பிள்ளை எப்பொழுதுமே நீ எதிர்கொண்டு வாழத்தான் வேண்டும் என்பதனை மறக்காதே. இனி உன்னை நான் சூழ்ந்து நின்று கொடுக்கும் ஒவ்வொரு விஷயங்களிலும் நீ உனக்கான தேவைகளை உணர்ந்து கொள்ள தயாராகிவிடு. அத்தனையிலும் உனக்கு எல்லாமும் சரியாக நடப்பதை இனிமேல் நீ கண்கூடாக கண்டு கொள்வாய் என்பதுதான் உண்மை. என் பிள்ளையை, சிவராத்திரியில் சிவனை மனதார நினைக்கும் என் பிள்ளைக்கு அவரினுடைய அன்போடும் அருளோடும் பல நல்ல விஷயங்கள் இனி வரும் சூழ்நிலைகளில் நிச்சயமாக நடக்கும் என்பதனைத்தான் நான் இத்தனை அழுத்தமாக உனக்கு சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். மனதை மட்டும் எந்த இடத்திலும் என் குழந்தை நீ விட்டுவிடக் கூடாது என்று நான் மீண்டும் மீண்டும் உனக்கு சொல்வதற்கு இதுதான் காரணம். உன்னை ஆட்டி படைக்கும் இந்த வேளைகளில் நிச்சயமாக நீ எல்லாவற்றையும் சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னுடைய நம்பிக்கைக்கு நீ எப்பொழுதும் உண்மையாக இரு. தேவைக்கு தகுந்தாற் போல, இடத்திற்கு தகுந்தாற் போல மனதை மாற்றிக்கொண்டிருக்காதே. உனக்கு நல்லதே நடக்கட்டும். எப்பொழுதும் நல்ல விஷயங்கள் நடக்கட்டும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.